முதல்ல நான் முதலமைச்சர் அவர்களுக்கு முதல்ல எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழை பாதுகாக்கிறோம் இப்போ தமிழை பாதுகாக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அமைச்சர்கள் கலந்து கொள்ளுகின்ற அரசாங்க விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை என்பதை நாங்கள் இங்கே கண்டனமாக பதிவு செய்கிறோம் முதல்ல நீங்க பிரதம அமைச்சரை பார்க்கறது இருக்கட்டும் உள்துறை அமைச்சரை பார்க்கறது இருக்கட்டும் முதலமைச்சராக நீங்கள் உங்களது சகாக்கள் பங்கெடுத்து கொண்ட அரசு விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை என்று கேள்விப்படுகிறேன் திருவள்ளூரில் மூன்று அமைச்சர்கள் கலந்து கொள்கின்ற விழாவில் ஆக நீங்களே தமிழை பாதுகாக்கலை ஒன்று இன்னொன்று சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்காக இந்தியை கொண்டு வருகிறார்கள் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வருகிறார் நான் கேட்குறேன் திராவிட மாடல் ஏன் சொல்கிறீங்க தமிழ்நாடு மாடல்னு சொன்னால் என்ன தமிழக மாடல்னு சொன்னால் என்ன ஆக ஒவ்வொரு முறையும் திராவிட மாடல் திராவிட மாடல் என்று தமிழ்நாட்டை பற்றி குறிக்கிடும் குறிப்பிடும் பொழுது திராவிட மாடல் நீங்கள் சொல்லுவது அப்படி என்றால் தமிழ் என்ற வார்த்தையை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்று நான் சொல்கிறேன் தமிழ்நாடு என்ற வார்த்தையை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் நீங்கள் என்ன திராவிட மாடல்னால் நீங்கள் வந்து கன்னடம் தெலுங்கு மலையாளம் எல்லாத்துக்கும் நீங்கள் மாடலா நீங்கள் அப்போ நீங்கள் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் ஆட்சி புரிகிறீர்கள் என்றால் ஏன் அந்த மொழியை ஹிந்தின்னு சொல்லலை திராவிட மாடல்னு சொல்கிற நீங்கள் இன்னொரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்ளுங்கள் என்றால் அதற்கு நீங்கள் மறுக்கிறீர்கள் அப்படி என்றால் நீங்கள் தான் திட்டமிட்டு புறக்கணிக்கிறீர்கள் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மறுபடியும் மறுபடியும் ஒரு கேள்வியை நாங்கள் வைக்கிறோம் மும்மொழி கொள்கை தனியார் பள்ளிகளில் பின்பற்றப்படுகிறது நீங்கள் நடத்தும் பள்ளிகளிலும் அது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது அது ஏன் அரசாங்க பள்ளிகளுக்கு மட்டும் இந்த நிலை அப்படி என்றால் தமிழகம் இருமொழிக் கொள்கையை தான் பின்பற்றுகிறது என்றால் தனியார் பள்ளிகளில் மும்மொழிக் கொள்கை ஏன் இந்த கேள்வியை நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்குறோம் நீங்கள் அதை சொல்கிறதுக்கு வழி இல்லை ஆக நீங்கள் தமிழை தனியார் பள்ளிகளில் புறக்கணிக்கிறீர்கள் இந்த கேள்விக்கு நீங்கள் முதல்ல பதில் சொல்லுங்கள் திராவிட மாடல் என்று சொல்லி தமிழின் தமிழ் என்ற வார்த்தையை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள் இதற்கு என்ன பதில் என்று நீ கேட்டு சொல்லுங்கள் ஆக இன்றைக்கி வந்து டீலிமிடேஷனை வச்சு ஒரு ட்ராமா போடுன்னு நினச்சாரு அதை உள்துறை அமைச்சரே வந்து மறுசீரமைப்பு என்பது தமிழகத்திற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது இன்னும் சொல்ல போனால் இடங்கள் அதிகரிக்கும் சொல்லிட்டு போயிருக்காங்க ஆக இல்லாத ஒரு தோற்றத்தை இருக்கிற மாதிரி காண்பித்து அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது இருக்கிறது தான் ஒரு மாயையை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது ஸ்டாலினின் பழக்கமாக இருக்கிறது இதை பற்றி ஒன்றும் சொல்வதற்கில்லை

அதே மாதிரி இன்னொருத்தரோட தாய்மொழி அதை நாம் நான் மதிக்க வேண்டும் நான் வந்து அம்மாவை நான் மதிக்கிறேன் தாய்மை என்பது எனது தாய்க்கு என்ன மரியாதை கொடுக்கிறேனோ அதே மாதிரி இன்னொரு தாய்க்கு அது இன்னொரு தாயின் மொழி இன்னொரு மாநிலத்தின் மொழி அந்த மாநிலத்தை சார்ந்தவர் வந்து இறங்கும் போது என்னோட தாய்மொழி இங்கே அழிக்கப்பட்டிருக்கிறது என்றால் நம் மீது என்ன மரியாதை வைப்பார்கள் அவர்கள் நாம் ஒரு இடத்துக்கு போகும்போது தமிழ் அழிக்கப்பட்டிருந்தது என்றால் நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும் இன்றைக்கி சிங்கப்பூருக்கு போகிறோம் இன்றைக்கி மலேசியாலே என் கூட வந்து நிறைய பேர் என் கூட வந்தாங்க அங்கே எல்லா இடங்களிலும் தமிழும் எழுதப்பட்டிருக்கிறது அங்கே மலேசியாக்காரங்க தமிழை அழிக்கிறது இல்லை அப்போது என்னொருடைய தாய்மொழியை அழிப்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதான் நான் கேட்கிற கேள்வி இன்னொன்று முதலமைச்சர் ஒன்றும் அவர் ஒன்றும் எல்லாத்துக்கும் பொறுப்பு கிடையாது எல்லாரும் தமிழ்நாட்டில் உள்ளவங்களும் ஆங்கிலம் கற்றுக்கொண்டதுக்கு ஆனால் இன்னொன்று சொல்கிறார் ஆங்கிலத்தை இன்று அரியணையில் ஏற்றியது மாதிரி தமிழை அவங்க அரியணையில் ஏற்றலை இன்னைக்கு முதல்வர் எதை வைத்து பெருமைப்படுகிறார் ஆங்கிலம் இன்று தமிழகத்தில் எல்லோரும் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு ஆக முதலமைச்சர் நான் கேட்குற மூணு கேள்வி தான்ப்பா இன்னைக்கு ஒன்று திராவிட மாடல்னு ஏன் சொல்கிறீங்க தமிழகம் மாடல்னு ஏன் சொல்லலை நீங்கள் ஒவ்வொரு முறையும் திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லும்பொழுது தமிழகம் தமிழ் என்ற பெயரை நீங்கள் மறுக்கிறீர்கள் புறந்தள்ளுகிறீர்கள் இரண்டாவது கேள்வி தனியார் பள்ளிகளில் மூன்று மொழி கற்றுக் கொடுக்கப்படும் பொழுது ஏன் எங்களது அரசாங்க பள்ளிகளில் மும்மொழி கற்றுக்கொள்ளக்கூடாது ஏனென்றால் வேலை வாய்ப்பு என்று வரும்பொழுது இந்த குழந்தைகள் வேலை வாய்ப்பு மறுக்கப்படக்கூடாது இன்னொன்று நீங்கள் உங்கள் அமைச்சர்கள் கலந்து கொள்ளுகின்ற விழாவில் ஏன் தமிழ் தாய் வாழ்த்து பாடப்படவில்லை இன்னும் சொல்ல போனால் தமிழ் இன்னும் கட்டாயமாக்கப்படவில்லை இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் தான் பத்தாவது வரைக்கும் தமிழ் கற்றுக்கொள்ளப்பட வேண்டும் உயர்நீதிமன்றம் சொல்லி நீங்கள் தான் தமிழை புறக்கணிக்கிறீர்கள் புறந்தள்ளுகிறீர்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் சொல்கிறார்கள் தமிழை பற்றி நீங்கள் எத்தனை முறை தமிழில் திருக்குறளை எடுத்து சொன்னீங்க எத்தனை முறை தமிழ் தாயை பற்றி எடுத்து சொன்னீர்கள் ஆனால் பிரதமர் சொல்கிறார் உலக அரங்கில் சொல்கிறார் இன்னைக்கு சொல்றீங்களே நீங்கள் வெஸ்ட் பெங்காலுக்கு போனீங்களே எப்படி பேசுனீங்க கேரளாவுக்கு போனீங்களே எதில் பேசுனீங்க எந்த மொழியில் பேசுனீங்க உங்களது நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளோ பேர் தமிழில் பேசுகிறாங்க ஆங்கில புலமையை காண்பிக்கிறார்களாம் நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படியே ஆக்சென்ட்ல எங்களுக்கும் ஆங்கிலம் தெரியும் அப்படின்னு இதை துரைமுருகனே சொல்லியிருக்காரு ஆங்கிலம் தெரியலன்னா இந்தி தெரியலன்னா போய் போண்டா சாப்பிடணுன்னு ஆக என்ன நீங்கள் போண்டா தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க நாற்பது பேர் போய் வேஸ்ட்டு அதனால இன்றைய காலகட்டத்தில் தமிழை அவமதிப்பது புறந்தள்ளுவது திராவிட மாடல் என்று தமிழக மாடல் என்று கூட சொல்ல திராணியற்ற திமுக என்று நான் சொல்லுவேன்

தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு தமிழ்நாட்டில் அவர் கெட் அவுட்னு சொன்ன திமுகவை சொல்லலாம் பாஜக பல மாநிலங்களில் ஆட்சி செய்கிறது மத்தியில் ஆட்சி செய்கிறது இவர் எப்படி கெட் அவுட்னு சொல்ல முடியும் அதனால இன்னைக்கு விஜய் கெட் அவுட்னு சொல்றது திமுகவு தான் கட் அவுட் வைத்துக்கொண்டு தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல் சினிமாவில் மட்டுமே நடித்து கொண்டிருந்தவர்கள் கட் அவுட் என்று கெட் என்று சொல்கிறது மக்கள் அவர்களை கெட் என்று சொல்லிவிட்டு நீங்கள் கட் அவுட் வைத்துமே வைத்துக் கொள்ளுங்கள் கெட் அவுட்டுக்கெல்லாம் நீங்கள் வர வேணாம் என்று சீக்கிரம் நடிக்க போய் விடுவார் கவலைப்படாதுங்க ஏன்னா அவர் அரசியல் முக்கியத்துவம் பெற்றால் தான் நடிப்பதை விடுவார் அரசியல் முக்கியத்துவம் வரப்போகிறது இல்லை ஆனால் கட் அவுட்டுக்கு போயிடுவார் கெட் அவுட்டுக்கு வரமாட்டார் அவ்வளவுதான் ஆ பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மாட்டார் தேசியத்திலேருந்து வந்த யாருமே அதை இவங்களை இவங்களோட பிரிவினைவாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இவர்கள் பிரிவினை பேசுவதை அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் பிரசாந்த் கிஷோரோட வேலை என்னன்னா அவர் ஒரு பணியாள் அவர் பணியாளாக இங்கே வந்திருக்கிறார் அரசியல்வாதியாக வரலை அதனால் பிரசாந்த் கிஷோர் மட்டுமில்ல வெளியிலிருந்து யார் வந்தாலும் இவர்களை பிரிவினைவாதத்துக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார் இன்னொரு நான் கேள்வி கேட்கிறேன் ஏன் ஸ்டாலினையும் உதயநிதியும் இவ்வளவு தேர்தல் நடந்தது இங்கே தமிழ்நாட்டில இருந்து நாங்கள் டெல்லிக்கு போகிறோம் பிரச்சாரத்துக்கு மகாராஷ்டிராவுக்கு போகிறோம் ஏன் ஸ்டாலினையும் உதயநிதியும் கூப்பிட மாட்டாங்க கூப்பிட மாட்டாங்க ஏன்னா இவங்க இந்தியை எதிர்த்து இங்கே பேசுறது இவங்க இந்தி கூட்டணியில் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் இந்தி கூட்டணியில் ராகுல் காந்திக்கு ஒரு கேள்வி கேட்குறேன் இவர்களின் மல் மொழிக் கொள்கையை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இந்தி வேண்டாம் போடான்னு சொல்றாங்களே அது நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இதைத்தான் நான் கேட்க அதனால் இன்னும் நான் மறுபடியும் இங்கே தெளிவாக சொல்கிறேன் பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ் மீது பற்று இருக்கிறது தமிழ் உணர்வு இருக்கிறது ஏதோ தமிழுக்கு நீங்க மட்டும்தான் எடுக்க முடியாது ஸ்டாலின் சொன்னால் தமிழ் தமிழ் தானா தமிழிசை சொன்னால் அது தமிழ் தான் தமிழிசைக்கும் அதே உரிமை இருக்கிறது அதே உயிருடன் எங்களுக்கு தமிழ் இருக்கிறது அதனால தமிழுக்கு முழுசா பாதுகாப்பீங்கன்னு பேசவும் முதல் விடுங்க திராவிட மாடல் தமிழக மாடல் இல்லையே நன்றி அது அவங்களுக்கு போட்டும்பா போய் எதை தேர்ந்தெடுத்துட்டாங்க தமிழ் படிக்கிறாங்க என் தெலுங்கானாவில் தமிழ் படிக்கிறாங்க இந்த பனாரஸில் தமிழ் படிக்கிறாங்க நான் என்ன கேட்குறேன் எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டே நீங்கள் எட்டி பார்த்துட்டு இருக்கீங்களே உங்கள் வீட்டில் என்ன நடக்குது அதை பார்க்குறீங்களா நான் கேட்குறேன் அண்ணன் திருமாவளவன் நாளையிலிருந்து ஸ்டாலினை திராவிட மாடல் என்று சொல்வதை விட்டு தமிழ்நாடு மாடல்னு சொல்ல சொல்லுங்கள் அதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன் என்ன திராவிட மாடல் தமிழ்நாட்டில் தான் ஆட்சி செய்கிறீங்க நான் உங்களுக்கு சவுத் இந்தியா ஃபுல்லாக உங்களோடதா அதே மாதிரி சித்தராமையா சொல்கிறாரு நாங்கள் வந்து எல்லாரும் தமிழக தென் மாநிலங்களை புறக்கணிக்கப்படும் காவிரி பிரச்சனையும் முதல்ல தீர்த்து வைக்க முடியல கேரளாவில் முல்லைப் பிரச்சனை பெரியார் பிரச்சனையும் உங்களால் தீர்த்து வைக்க முடியல அப்புறம் என்ன நீங்கள்லாம் சேர்ந்துக்கிறீங்க அதனால் இன்றைய காலகட்டத்தில் இந்தியாவை ஒற்றுமைப்படுத்த பாஜகவால் மட்டும்தான் முடியும் நன்றி